Skr realestate சார்பாக இனிய வணக்கம்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அப்போ தான் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு நல்ல பூமி வாங்க வசதியாக இருக்குங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற பூமி பார்த்துட்டிங்கன்னா நல்ல பஸ் ரூட்டு மேலே கிழக்கு பார்த்த ரோடு பேஸ் நூறு அடியுடன் தூய வாஸ்துடன் கூடிய முப்பது சென்ட்டு செம்மண் பூமிங்க. எம்டி பூமி தாங்க. ஊரை ஒட்டியே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமே வந்துடுதுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஸ்கூலு, கல்யாண மண்டபம், மெடிக்கல் ஷாப்பு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லாமே இருக்குதுங்க. பூமிக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா டிடிசிபி சைட்டுங்க. நல்ல வேல்யூ உள்ள பூமிங்க. இந்த பூமி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு கட்டி குடி வரவும் சின்னதாக ஏதாவது தொழில் செய்யவும் ஒரு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி பைபாஸில் கிணத்துக்கடவுங்க. அங்கே இருந்து மேற்கு பக்கமாக வந்தால் பத்தாம் நம்பர் முத்தூர் என்னும் ஊரை ஒட்டியே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாகவே இருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட நல்ல நல்ல பூமி, சைட்டு, தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. கால் பண்ணி கேளுங்க. மார்க்கெட் ரேட்டுக்கு நல்ல முறையை அனுசரித்து பேசி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.